உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனானா, அன்புறவுகளுக்கு நேர வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் தொடர்ச்சியாக சமீபத்தில் நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக அந்த நிலைமைகளை பார்ப்போம். தேர்தல் முடிவுகள் வந்தாலும் ஆட்சி அமைப்பதில் தொடர்ச்சியாக இழுபறிகள் நடந்து கொண்டிருப்பதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இழுபறி நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஏதாவது முன்னேற்றம் காணப்படுகின்றதா ஆட்சி அமைப்பு தொடர்பாக ராமேந்திரன்?
மே ஆறாம் தேதி தேர்தல் நடைபெற்று இன்றைய தினம் பதினான்காம் தேதி ஆகிவிட்டது. கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் கடந்து கடந்துள்ள நிலையில் இதுவரை அது தொடர்பாக எந்த ஒரு இப்போ முன்னேற்றகரமான நிலைமைகளையும் அவதானிக்க முடியவில்லை. தொடர்ச்சியாக ஒரு முடிவில்லாத நிலைமைதான். அதாவது அந்த தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போது என்ன நிலை இருந்ததோ அந்த நிலைதான் இருக்கின்றது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையை தவிர்த்து மேலும் ஒரு சில சபைகளை தவிர்த்து ஏனைய இடங்களிலே ஒரு ஆட்சி அமைப்பு தொடர்பாக எந்த முடிவுகளும் எடுக்க முடியாமல் ஒரு இழுபறி நிலைமை இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. கட்சிகளும் ஒரு தேசியம் சார்ந்து இப்போ இதிலே உண்மையிலே நிலைப்பாடு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தேசிய கட்சிகள், தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகள் தேர்தலின் போது தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் தாக்கி கொள்ளாது ஒரு பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டார் மேற்கொண்டாலும் இப்போது ஆட்சி அமைப்பதிலே ஒவ்வொருவருக்குள்ளும் சரியான ஒரு தமிழ் தேசியம் சார்ந்து வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே நாங்கள் ஒரு தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றாக நிற்க வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாங்கின் அடிப்படையிலே அவர்களுடைய அணுகுமுறைகள் இல்லாமல் பதவிகளுக்காகவும் இல்லை தங்களுடைய கட்சியினுடைய அரசியல் எதிர்காலம் தொடர்பாக எழக்கூடிய அந்த ஆசாபாசங்களை அடிப்படையாக கொண்டதாகத்தான் இந்த முனைப்புகள் இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
கடந்த வாரம் நாங்கள் உரையாடும் பொழுது நீங்கள் கூறினீர்கள், திசை காட்டியோடு ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்ட என்று கூறப்பட்டது. இது தொடர்பாக ஏதாவது புதிதாக ஏதாவது தகவல்கள் இருக்கின்றதா?
தமிழரசு கட்சி அவர்கள் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட உடனே, என்றால் அவர்களுக்கு ஒரு கொள்கை கோ கோமணம் எதுவுமே இல்லாத ஒரு தரப்பினராகத்தான் இருக்கின்றார்கள். தந்தை செல்வா அவர்களுடைய சமஷ்டி கட்சியை வழிநடத்தி செல்கின்றோம் என்ற போர்வையில இப்போது இருப்பவர்களிடம் தந்தை செல்வா அவர்களுடைய கொள்கையும் இல்லை, தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் சார்ந்த ஒரு நிலைப்பாடுகளும் இல்லை. ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் இப்போது முற்று முழுதாக சுமந்திரன் சாணக்கியனுடைய பிடியிலே தமிழரசு கட்சி சென்று விட்டது. ஆகவே அவர்கள் ஒரு சிங்களத்தினுடைய எடுபிடிகளாகத்தான் அவர்கள் இருக்கின்றார்கள். தமிழ் மக்களுடைய மனங்களை அறிந்தவர்களாகவோ, தமிழ் மக்களுடைய வலிகளை புரிந்தவர்களாகவோ, தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை முன்கொண்டு செல்லக்கூடிய அந்த வேட்கையோடு பயணிப்பவர்களாகவோ இவர்கள் இல்லை. ஆகவே ஒரு தவறானவர்களுடைய தமிழ் தேசியத்துக்கு விரோதமாக இருக்கக்கூடியவர்களுடைய கைகளிலே தமிழரசினுடைய அதிகாரம் சென்றதனுடைய விளைவாக தமிழரசு கட்சி என்பது தமிழர்களுக்கு விரோதமான ஒரு நில பாதையில் பயணிக்கின்ற கட்சியாக மாறிவிட்டது. ஆகவே அப்படியான ஒரு நிலைமையில் தான் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட உடனே அவர்கள் திசை காட்டியோடு சேர்ந்து ஆட்சி அமைப்பது தொடர்பாக அவர்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்தார்கள். ஆரம்பித்த போது பிமல் ரட்நாயக்கா தரப்பினர் ஒரு நிதானமாக அந்த தமிழரசு கட்சியினுடைய விடயங்களை அவர்கள் கையாள முற்பட்டிருந்தார். குறிப்பாக தமிழரசு கட்சி இவ்வாறு ஒரு விடயங்களை முன்னெடுத்த போது அவர்கள் அந்த விடயங்களை உடனடியாகவே அம்பலப்படுத்த முற்பட்டு விட்டார்கள். அது இவர்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்தி விட்டது. என்றால் இவர்கள் ஒரு தேர்தலிலே வாக்கு கேட்டது தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்காதீர்கள், எங்களுக்கு வாக்களியுங்கள் என்றுதான் இவர்கள் கேட்டார்கள். தமிழரசு கட்சி கூட ஒருவரை ஒருவர் தாக்காவிட்டால் கூட சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்காதீர்கள், வேணுமென்றால் தமிழ் கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சிக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டார்கள். குறிப்பாக தமிழரசு கட்சி தங்களுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், தங்களுக்கு வாக்களிப்பதன் ஊடாக எப்படி இந்த விடயங்களை கடந்து செல்லலாம் என்பதாக அவர்கள் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அப்படி மேற்கொண்டு விட்டு திசைகாட்டியோடு ஆட்சி அமைப்பது தொடர்பான விடயங்கள் பேச்சுவார்த்தை என்பதை வெளிவருமாக இருந்தால் அது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும் என்று அவர்கள் கொஞ்சம் பின்வாங்கியிருந்தார்கள். பின்னர் வெளிப்படையாகவே சுமந்திரன் தரப்பு தாங்கள் திசைகாட்டியோடு ஒருபோதுமே ஆட்சி அமைக்க மாட்டோம் என்பதாக தமிழ் தமிழ் தேசிய கட்சிகளோடு மட்டும்தான் தாங்கள் ஆட்சி அமைப்போம் என்ற ஒரு விடயத்தை அறிவித்திருந்தார்கள். இப்போ இப்படியான ஒரு நில நிலைமையில்தான் வல்வெட்டித்துறை நகர சபையை கைப்பற்றுவது தொடர்பான இழுபறி தமிழ் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய பேரவை சிவாஜிலிங்கம் அவர்கள் தலைமையிலான குழுதான் அங்கே அதிகமான ஆசனங்களை கைப்பற்றி ஒரு ஆட்சி அமைப்பதற்கு பெரும்பான்மை அறுதி பெரும்பான்மை கிடைக்காவிட்டாலும் அதிக ஆசனங்களை கைப்பற்றிய தரப்பாக சிவாஜிலிங்கம் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை அணிதான் இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு தான் ஆட்சி அமைக்கின்ற உரிமை இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாகத்தான் தமிழரசு கட்சி இருக்கின்றது. ஆனால் தமிழரசு கட்சி குறுக்கு வழியிலே ஜேவிபியோடு சேர்ந்து ஏனைய தரப்பினரோடு சேர்ந்து ஆட்சி அமைப்புக்கான முயற்சி ஈடுபட்டு வருவதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இப்போது ஒரு அதில் கிடைக்கக்கூடிய தகவல் என்னென்னு சொன்னால், அந்த வல்வெட்டித்துறை நகரசபைக்கு உட்பட்டதாக இருக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய பிரமுகர் ஒருவர் இந்த தேர்தலிலே படுதோல்வி அடைய செய்யப்பட்டார். சிவாஜிலிங்கம் தரப்பினரால் படுதோல்வி அடைய செய்யப்பட்டார். அந்த விரக்தி காரணமாக அவர் தலைமைக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கின்றார். இந்த வல்வெட்டித்துறை நகரசபையிலே தமிழ் தேசிய பேரவையோடு இணைந்து ஆட்சி அமைக்குமாக இருந்தால் தான் கட்சியிலிருந்து சகல பதவிகளிலிருந்தும் உறுப்புரிமையிலிருந்தும் தான் விலகி விடுவேன் என்று தமிழரசு கட்சிக்கு பகிரங்கமாக ஒரு மிரட்டல் விட்டதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி அப்படியான ஒரு சூழலிலே திசைகாட்டியோடு ஆட்சி அமைத்தால் கூட பரவாயில்லை, திசைகாட்டியோடு ஆட்சி அமைத்தால் தான் ஆதரவு வழங்க தயாராக இருக்கின்றேன், ஒருபோதுமே தமிழ் தேசிய பேரவையோடு இணைந்து ஆட்சி அமைத்தால் தான் கட்சியை விட்டு வெளியேறி விடுவேன் என்பதாக கூறினார். அந்த அடிப்படையில் என்னால் அவர் ஒரு சுமந்திரனுடைய மிகப்பெரிய ஒரு விசுவாசியாகவும் தமிழரசு கட்சியினுடைய ஒரு முக்கிய பிரமுகராகவும் அந்த பகுதியிலே செயல்பட்டு வருகின்றார். அதன் காரணமாக அவரை இழக்க விரும்பாது அந்த ஒரு நபருக்காக அவர்கள் திசைகாட்டியோடு சேர்ந்து, அதாவது தமிழ் தேசிய பேரவை தவிர்த்து விட்டு எப்படி வல்வெட்டித்துறை நகரசபையை கைப்பற்றுவது என்பது தொடர்பாக அவர்கள் திரைமறைவு வேலைகளை ஈடுபட்டு வருவதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இப்போ ஒரு பெரும்பாலான இடங்களிலே அவர்கள் ஒரு பொதுவாக தமிழ் கட்சிகளோடு மட்டும்தான் நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று கூறினாலும் தங்களுடைய சொந்த கட்சிக்குள் ஏற்பட்ட நெருக்கடியை காரணமாக வைத்துக் கொண்டு அவர்கள் வல்வெட்டித்துறை நகர சபையிலே எந்த பேயோடும் பிசாசோடும் சேர்ந்தாவது தாங்கள் ஒரு பின்கதவு வழியாக அந்த ஆட்சியை கைப்பற்றி விடுவதற்கு அவர்கள் முயற்சி எடுத்து வருவதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அது தொடர்பான மேலதிக விடயங்கள் வருகின்ற போது நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்து உரையாடுவோம்.
இப்போ நீங்கள் திசைகாட்டினுடைய நிலைப்பாடு தொடர்பாக கூறும் பொழுது டக்ளஸுடைய நிலைப்பாடு இவ்வாறு இருக்கின்றது. அவரும் கூட பொது தேர்தலில் பின்னடைவுக்கு பின்னர் தமிழ் மக்களோடு சேர்ந்து செயல்படுவது போல், தமிழ் கட்சிகளோடு சேர்ந்து செயல்படுவது போல் விடயத்தை காட்டினாலும் அவருடைய நிலைப்பாடு இவ்வாறு இருக்கிறது.
உண்மையிலே அவர் கூட நேற்றைய தினம் ஒரு இதை வெளிப்படுத்தி இருந்தார். அதாவது திசைகாட்டியோடு முன்னணிக்கும் ஆதரவு கிடையாது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் ஒரு தொங்கு சபை ஏற்படுத்தி ஒரு இழுபறியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு இழுபறியான நிலையிலே ஆட்சி அமைப்பதற்கு தமிழ் கட்சிகளுக்கு ஆதரவு வழங்க தயாராக இருக்கின்றோம் என்றும், திசைகாட்டியோடு காரணம் கொண்டும் இணைந்து செயல்பட போவதில்லை என்றும், அதே போன்று தமிழ் தரப்பிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்ந்த தரப்போடு தரப்புக்கு தங்களுடைய ஆதரவு இல்லை என்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே டக்ளஸ் தேவானந்தா தரப்பினுடைய நிலைப்பாடு என்பது தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கின்ற சபைகளிலே அவர்கள் தாராளமாக தங்களுடைய ஆதரவு தேவைப்பட்டால் ஆதரவு வழங்க தயாராக இருக்கின்றோம் என்பதாக. என்றால் தமிழ் தேசிய வடக்கை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இல்லை தமிழரசு கட்சி, இந்த ரெண்டு தரப்பு தான் பெரும்பாலும் ஆட்சியை கைப்பற்றுகின்ற நிலைமை இருக்கின்றது. ஆகவே முன்னணியை நிராகரித்து விட்டால் அவர்களுக்கு இது தமிழரசு கட்சியோடு தான் அவர்களுடைய நிலைப்பாடு இருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாநகர சபையிலே ஆட்சி அமைப்பதற்கு இந்த ஆரம்பத்திலே சுமந்திரன் தரப்பு பகிரதம பிரயத்தனம் மேற்கொண்டது. அதிலே டக்ளஸ் தரப்போடும் பேச்சுவார்த்தை நடத்தியது. அவர்களுக்கும் ஒரு சில உறுப்பினர்களான் ஒரு பெருமெண்ணிக்கையாக தீர்மானிக்கின்ற இடத்திலே கடந்த முறை போன்று இல்லை. இருந்தாலும் அவர்கள் எழுத்து மூலமாக அந்த உடன்பாடுகளை கோரியிருந்ததாக அப்போது அறியக்கூடியதாக இருந்தது. அப்போ அங்கே மூன்றாவது இடத்திலே தேசிய மக்கள் சக்தி தான் இருக்கின்றது. அந்த இடத்துக்கு கூட இவர்கள் இல்லை, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி. ஆனால் அவர்கள் அந்த கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் இவர்கள் ஒன்றை பேசிவிட்டு பின்னர் தங்களை துரோகி என்பார்கள் என்ற அடிப்படையிலே அவர்கள் இந்த உடன்பாடு தொடர்பாக எழுத்து மூலமாக ஒரு ஒப்பந்தம் செய்யப்படுகின்ற பட்சத்திலே தாங்கள் இதற்கான ஆதரவு வழங்க தயாராக இருக்கின்றோம் என்று அவர் கூறியிருந்தார். அந்த உடனே காட்ட முடியும், பாருங்கள் இவர்கள் எங்களோடு தான் ஒப்பந்தம் போட்டு இந்த வாக்குறுதிகளை வழங்கியிருக்கின்றார் என்று காட்டுவதனூடாக அவர்களையும் தங்களோடு இணைந்த துரோகிகளாக காட்டுவதற்கு டக்ளஸ் சிவானந்தா தரப்பு முயற்சி எடுத்திருந்தது. இப்போது அவர்கள் இதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தே திசைகாட்டிக்கும் தாங்கள் ஒருபோதும் ஆதரவு வழங்கப் போவதில்லை, அவர்களை தவிர்த்து ஏதாவது ஒரு தரப்பு கோரினால் அவர்களுக்கு ஆதரவு வழங்க தயாராக இருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள்.
கூறுகின்ற விடயங்களை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகின்றது என்னவென்று சொன்னால், தேர்தல் காலத்தில் இவர்கள் குறிப்பாக பொது தேர்தலின் மூடாக வெளிவந்த முடிவுகளில் பாடம் கற்றிருக்கிறார்கள் என்று ஏமாந்து விட்டோமோ எனக்கு தெரியவில்லை. அவ்வாறு நாங்கள் பேசியிருந்தோம், கொஞ்சம் தினம் பாடம் கற்றிருக்கிறார்கள். ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தல் பிரச்சார பணிகள் நடைபெறும் பொழுது எல்லோரும் ஒரு விதத்தில் இணக்கப்பாடோடு செயல்படுவது போல் தோற்றத்தை ஏற்படுத்தியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது தேர்தல் முழுமையான ஆட்சியை அமைக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியும் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படாத இந்த நேரத்தில் இப்பொழுது அவர்களுக்கிடையில் குளறுபடிகள் வருவதை நீங்கள் கடந்த வாரம் பேசும்பொழுது வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிய விடயத்தை நீங்கள் கூறும் பொழுது பதவிக்காக இப்போ போட்டியிடுகிறார்கள் என்று கூறப்படுகின்றது. இது எவ்வளவு ஆபத்தை ஏற்படுத்தும்? என்ன காரணத்துக்காக பதவிக்காக கதிரைக்காக போட்டியிடுவதற்கு அங்கே நிற்கிறார்கள்?
உண்மைதான். அவர்கள் ஒரு பதவிகளுக்கு என்னால் அவர் ஒவ்வொரு தேர்தலிலுமே தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்தவரையிலே அவர்களுக்கான நிலைப்பாடுகள் என்பது ஒரு மிக நெருக்கடி மிகுந்ததாக மாறி வருகின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு கூட்டாக இந்த தேர்தலை எதிர்கொண்டதனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பின்னர் சுமார் ஏழு வருடங்களுக்கு பின்னர் ஒரு கணிசமான ஒரு முன்னேற்றத்தை அவர்கள் கண்டிருக்கின்றார்கள். அதை தவிர்த்து ஏனைய தரப்புகள், குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நிலைமை பரிதாப பரிதாபகரமான நிலைமையை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் இந்த இடங்களிலுமே ஒரு முன்னிலை பெற முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு தங்களுடைய அரசியல் எதிர்காலம் குறித்து அவர்களுக்கான ஒரு அடிப்படையில் தான் அவர்கள் இந்த முடிவுகளை எடுக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சுமந்திரன் தரப்போடு சுமந்திரன் தரப்பு எவ்வாறான நிலைப்பாடு இருக்கின்றது, அவர்களுடைய நிலைப்பாடு காரணமாகத்தான் அதிலிருந்து வெளியேறி வந்தார்கள் என்ற அந்த கசப்பான விடயத்தை கூட மறந்துவிட்டு அவர்கள் சுமந்திரனோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு செல்ல தயாராக இருக்கின்றார்கள் என்று சொன்னால், எதிர்கால தேர்தலிலே தாங்கள் வீட்டு சின்னத்திலே அவர்களோடு சேர்ந்து மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்படுகின்றோம் என்று மக்களை ஏமாற்றுவதனூடாக தங்களுடைய பதவிகளை தாங்கள் மீண்டும் அடைந்து விடலாம் என்கின்ற நோக்கத்தோடு தான் அவர்கள் இந்த கூட்டு முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப இந்த இடத்தில் தான் இப்ப ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கூட இந்த தேர்தலில் தேர்தல் முடிவுகள் தொடர்பாக அவர்களுடைய நிலைப்பாடு என்பது இவ்வாறு தான் இருக்கின்றது என்று சொன்னால், நான் நினைக்கின்றேன் அவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இதுவரை பேச்சு நடத்தியதாக அறியவில்லை. ஆனால் சுமந்திரன் அவர்கள் சித்தார்த்தன் அவர்களுடைய வீட்டுக்கு தேடிச் சென்று அவர் இந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றார். அவர்கள் சில நாட்களிலே தங்களுடைய நிலைப்பாடுகளை உத்தியோகபூர்வமாக அறிவிப்பதாக கூறியும் இன்று வரை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு நிலைப்பாடுகளை அறிவிக்க முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன் போன்றவர்கள் அவர்களுக்கு தங்களுக்கு பதவிகள் தேவைப்படுகின்றது, தங்களுடைய கட்சிகள் தங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வைக்க வேண்டியிருக்கின்றது. சுரேஷ் பிரேமச்சந்திரன் அதிலே முற்றிலும் மாறுபட்டவர். என்றால் அவர் இவர்கள் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து தோல்வியை சந்தித்தவர்கள். அவை இவர்கள் எப்போதுமே தங்களுடைய பதவிகளுக்காகத்தான் அவர்கள் இந்த இவ்வளவு தாமதமாக தமிழ் தேசிய கூட்டணியை விட்டு வெளியேறியவர்கள். ஆகவே ஒரு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக சேர்ந்து முடிவெடுப்பதிலே அவர்களுக்குள்ள ஒரு சரியான ஒரு இணக்கப்பாடு எட்டப்படாத நிலைமை இருப்பதை அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பதவி மோகம் தான் இதற்கு காரணமாக இருக்கின்றது. இல்லை என்று சொன்னால் தமிழரசு கட்சியோடு மட்டும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னால் நான் நினைக்கிறேன் இவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சில சபைகளிலே ஒரு கணிசமான ஒரு முன்னிலை வகிக்காத போதும் ஒரு கணிசமான ஆசனங்களை ஒரு மூன்றாவது நான்காவது இடங்களிலே பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆதரவு என்பது அங்கே ஆட்சி அமைக்கின்ற தரப்புக்கு உண்மையிலே ஒரு ஒரு வலுவான ஒரு ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தும் என்ற வகையிலே அவ்வாறான இடங்களிலே இவர்கள் பதவி பேரம் பேசுவதாகவும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்துல தான் சுமந்திரன் அந்த விடயங்களை ஆணித்தரமாக, அதாவது இந்த இவர்களை சுட்டிக்காட்டாவிட்டாலும் தாங்கள் பெரும்பான்மை பெற்ற அத்தனை சபைகளிலுமே தவிசாளர் பிரதி தவிசாளர் ஆகிய பதவி நிலைகளை தாங்கள்லாம் தீர்மானிப்போம், தாங்கள்தான் ஆட்சி அமைப்போம், அந்த ஆட்சியிலே பங்கென்பதற்கு இடமே இல்லை, தமிழ் கட்சிகள் தார்மீக ஆதரவை மட்டும் வழங்கினால் போதும், அதை தவிர்த்து ஆட்சியிலே பங்கு கோருகின்ற வகையிலே அவர்கள் வேட்பாளர்களை நிறுத்துவதோ இல்லை அவர்கள் தங்களுக்கு இந்த இடங்களை விட்டுத்தர வேண்டும் என்று கேட்பதிலோ இந்த வித அர்த்தமும் இல்லை. ஆகவே தமிழரசு கட்சி முழுமையாக பெரும்பான்மை பெற்ற சபைகளிலே தமிழரசு கட்சியினுடைய ஆட்சி தான் அமைக்கப்படும், இவர்கள் தங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும் என்ற வகையில் தான் சுமந்திரன் அவர்கள் கூறியிருக்கிறார். இதே நேரத்திலே சுமந்திரன் ஒரு விடயத்தையும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இப்படியான ஆதரவு நிலைப்பாட்டை கோருகின்ற போது எதிர்வரும் மாகாண சபை தேர்தலுக்கான ஒரு அரசியல் பேரம்பேசலையும் அங்கே மேற்கொண்டு வருவதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தேர்தலிலே நீங்கள் நிபந்தனையற்ற முறையில் எங்களுக்கு ஆதரவு வழங்குங்கள், வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே வீட்டு சின்னத்திலே போட்டியிட நீங்கள் முன்வந்தால் அங்கே மாகாண சபையிலே நாங்கள் பதவிகளை பங்கு போட்டுக் கொள்வதிலே அது தொடர்பாக நாங்கள் பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்ற வகையிலே அவர் அங்கே பேசியிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப இதன் மூலமாக ரெண்டு பக்கத்திலுமே, என்றால் இவர்களுக்கு தெரிகின்றது தமிழ் தேசிய பேரவை ஒரு பக்கம் வலுவடைந்து வருகின்றது. இந்த தேர்தலிலே அந்த ஒரு கூட்டு தொடர்பான மக்களுடைய எதிர்பார்ப்பும் ஏக்கமும் இந்த சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்ட தமிழ் தேசிய பேரவை வேட்பாளர்களுக்கு ஒரு கணிசமான ஆதரவை மக்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த சபைகளிலே ஆட்சி அமைத்து அவர்கள் சரியான ஒரு நிர்வாகத்தை கொண்டு செல்கின்ற போது அவருடைய செயல்பாடுகள் வினைத்திறனாக முன்னெடுக்கப்படுகின்ற போது மாகாண சபை தேர்தலிலும் இந்த கூட்டு நிலைக்குமாக இருந்தால் ஒரு கணிசமான தாக்கத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. தமிழ் தமிழரசு கட்சிக்குத்தான் அது ஒரு சேதாரத்தை ஏற்படுத்த போகின்றது. ஆகவே முன்கூட்டியே இந்த தமிழ் த தமிழ் தேசிய பேரவையினுடைய வளர்ச்சியை முட்டுக்கட்டை போடுவதற்காக, அதோடு ஏனைய கட்சிகள் சேராமல் தடுப்பதற்காக ஒரு பெரியண்ணன் மனப்பான்மையில் நின்று கொண்டு தமிழரசு கட்சியோடு நீங்கள் மாகாண சபைக்கு நீங்கள் கூட்டுக்கு உடன்பட்டு வந்தால் மட்டும்தான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை நாங்கள் இணைந்து செயல்பட முடியும், அதாவது ஆதரவாக நீங்கள் தாருங்கள், வேண்டுமானால் மாகாண சபையிலே பார்த்துக் கொள்ளலாம் என்பதாக அந்த விடயத்தையும் பேசுவதை நாங்கள் அறி அறிகின்ற போது இவர்கள் ஒரு தமிழ் மக்களுக்கான உள்ளூராட்சி நிர்வாகத்தை ஒரு நேர்மையாக தமிழ் மக்களுக்கு செய்து தமிழ் மக்களுடைய உள்ளூராட்சியை ஒரு திறம்பட நடத்துவதற்குரிய முனைப்புகளை காட்டுவதற்கு பதிலாக அந்த கிடைத்த சந்தர்ப்பத்திலே தங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை வலுப்படுத்திக் கொள்வதற்கும் தங்களுடைய அரசியல் பேரங்களை முன்னெடுப்பதற்குமான வாய்ப்பாக இதை பயன்படுத்துகின்றார்கள் என்று சொன்னால் மிக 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 ஒரு நூற்றுக்கு ஆயிரம் வீதம் சுயநலவாத அரசியலிலே பீடித்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல வேதனையோடு சுட்டிக்காட்ட முடியும்.
சுயநலவாத அரசியல் என்று சொல்லும் பொழுது நாங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டு வந்திருந்தோம், கட்சிக்காகவும் தங்களுடைய சுய நலத்துக்காகவும் இவர்கள் செயற்படுவதை நிறுத்தாவிட்டால் மக்கள் இவர்களை நிராகரிக்க வேண்டும் என்று பொதுத் தேர்தலூடாக பாடம் கற்றிருப்பார்கள் என்று நினைத்தோம். ஆனால் அந்த நிலைமை இல்லை என்பது தெரிகின்றது. இப்போ நீங்கள் தமிழரசு கட்சி தொடர்பாக கூறும் பொழுது அவர்களுக்குள் உள்வீட்டு போர் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த போரினூடாக நீங்கள் சுமந்திரன் எவ்வாறு நிபந்தனைகளை முன்வைக்கின்ற விடயங்களை நீங்கள் சுட்டிக்காட்டும் பொழுது தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது? இந்த தேர்தலூடாக என்ன பாடத்தை அவர்கள் கற்றிருக்கிறார்கள் உள்ளூராட்சி தேர்தலூடாக?
அவர்கள் எந்த பாடத்தையும் கற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஏன்னால் பாடங்களை கற்றுக்கொள்வதாக இருந்தால் மக்கள் நலன் சார்ந்த ஒரு மக்களுக்கு அரசியலை சேவையாக செய்கின்ற, எங்களுடைய மேதகு அவர்கள் கூறுவதை போன்ற அரசியல் என்பது அந்த மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு துறைதான் அரசியல். அரசியல் என்பது ஆதிக்கம் செலுத்துவதோ இல்லை பதவி சுகங்களுக்காக அலைமோதுவதோ இல்லை அந்த பதவிகளை வைத்துக் கொண்டு மக்களை ஆள வேண்டும் என்று நினைப்பதோ அரசியல் அல்ல. அந்த பதவிகள் மூலமாக மக்களுக்கு சேவை செய்வதுதான். என்றால் மக்களுடைய சேவைக்காகத்தான் அந்த அரசியல் களம் உருவாக்கப்படுகின்றது. ஆகவே அந்த அரசியல் களத்தின் ஊடாக மக்களுக்கு சேவையாற்றுவதுதான் ஒரு உண்மையான அரசியலினுடைய அரசியலினுடைய ஒரு அடிப்படை என்பதை மேதகு அவர்கள் தன்னுடைய அந்த ஒரு சிந்தனை வழியே அவர் அந்த பதிவுகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் இவர்கள் எல்லோருமே அவ்வாறு இல்லை. முழுக்க முழுக்க தங்களுடைய பதவிகளுக்காக. அதுவும் தமிழரசு கட்சி என்பது சுமந்திரன் தலைமைத்துவத்தின் கீழ் வந்துவிட்டதுக்கு பிற்பாடு அவர் ஏற்கனவே தமிழரசு கட்சியை ஒரு சர்வநாசமாக்கி விட்டார். இப்போது தமிழரசு கட்சியையும் சர்வநாசமாக்குவதற்காக செயல்பட வேண்டுமாக இருந்தால் மக்களுக்கு விரோதமாக செயல்பட வேண்டும். நீங்கள் தேர்தலில் என்ன ஆணை வழங்கினாலும் அது பெரிய எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் அதை மடைமாற்றி அதை மக்கள் வெறுக்கக்கூடிய பாதையிலே தமிழரசு கட்சியையும் அந்த ஆணையை கொண்டு செல்வதென்ற வேலையை தான் நாங்கள் செய்வோம். என்றால் அவர்களுக்கு இடப்பட்ட நிகழ்ச்சி நிரல் என்பது தமிழ் மக்களுடைய அரசியலை சிதைத்து சின்னாபின்னமாக்குவது. தமிழ் மக்கள் தனித்துவமான அரசியல் தன்மையிலிருந்து விலகி சிங்கள கட்சிகளுக்கும் அதனோடு துணை போகக்கூடிய அந்த எலும்பு துண்டுகளுக்காக கூடிய கட்சிகளுக்கும் ஒரு சேவகம் செய்கின்ற, இல்லை அவர்களுடைய ஒரு ஒரு அவர்கள் சொல்கேட்டு நடக்கக்கூடிய ஒரு தரப்புகளாக தமிழ் தரப்பு இருக்க வேண்டும். தமிழ் தேசியத்தையும் அந்த விடுதலை அரசியலையும் உயிர்ப்போடு கொண்டு செல்லக்கூடிய தரப்பினரிடமிருந்து அரசியல் தலைமைத்துவத்தை பறித்தெடுப்பதுதான் இதனுடைய மறைமுக நிகழ்ச்சி நிரல். அதைத்தான் சுமந்திரன் தலைமையிலான தரப்பு கடந்த பதினைந்து ஆண்டுகளாக செய்து வருகின்றார்கள். ஆகவே இப்போதும் இந்த உள்ளூராட்சி தேர்தல் மூலமாகவும் அதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு பின்னரான நிலைமைகளிலும் அந்த தமிழரசு கட்சி எந்த பாடத்தையும் தமிழ் மக்கள் ஒற்றுமையை விரும்புகின்றார்கள். அதற்காக பெரும்பாலான சபைகளிலே த வீட்டு சின்னத்தை தானே வாக்களித்திருக்கின்றார்கள் நாங்கள் கருதிவிட முடியாது. வீட்டு சின்னத்துக்கு அளிக்கப்பட்ட வாக்குகள் கூட அந்தந்த வட்டாரத்தில் இருக்கின்ற வேட்பாளர்களுடைய தனி மனித செல்வாக்கு நிமித்தமாகத்தான் இந்த பெரும்பாலான வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. இந்த வாக்குகள் அத்தனையுமே இதுவரை காலமும் தமிழரசு கட்சியினுடைய வாக்கு வங்கியினுடைய தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து விட முடியாது. அப்படி தமிழரசு கட்சிக்கு மக்கள் வாக்களிப்பதாக இருந்திருந்தால் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஸ்ரீதரன் அவர்கள் மட்டும் வெற்றி பெற்றதோடு நின்று விடாது, சுமந்திரன் தரப்பினரும் பலர் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அதுதான் உண்மையினுடைய தமிழரசு கட்சியினுடைய பலம்.
அங்கே ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய சொந்த பலத்தினால் தான் யாழ்ப்பாணத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றுக்கொண்டார். இவர்கள் ஏழு பேர் சுமந்திரன் தலைமையிலான மே மேற்கொண்டு எட்டு பேர் இணைந்து கூட ஒரு ஆசனத்தை பெற முடியாத அளவுக்கு நிலைமை இருக்கின்றன. அதான் தமிழரசு கட்சியினுடைய நிலை, இன்றைய நிலைமை. ஆகவே அந்த நிலைக்கும் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் இடம்பெற்ற வாக்குக்கும் உள்ள வித்தியாசம் என்பது இது தமிழரசு கட்சியினுடைய வளர்ச்சி அல்ல. தமிழரசு கட்சியினுடைய என்று பாருங்கள், தமிழரசு கட்சியினுடைய பெரும்பாலான வேட்பாளர்கள் தோல்வி கண்டிருக்கின்றார்கள். இன்று அந்த வல்வெட்டுத்துறையிலே தோல்வியடைந்த நபர் கூட சுமந்திரனுடைய மிகப்பெரிய ஒரு நெருக்கமான ஒரு ஒரு ஆதரவாளர், ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு பிரதிநிதி. ஆனால் அவர் அங்கே தோல்வி அடைந்திருக்கின்றார். அதே போன்று பல்வேறு இடங்களிலே தமிழரசு கட்சியினுடைய மிக முக்கிய வேட்பாளர்கள் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். அதையும் கடந்து அங்கே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால் வீட்டு சின்னத்திலே அவர்கள் அந்த வட்டாரத்திலே முன்னர் உறுப்பினர்களாக இருந்து கொண்டு அந்த மக்களுக்கு செய்த சேவை, இல்லை தனிப்பட்ட ரீதியாக ஒரு சமூக செயல்பாடுகளோ, இல்லை அந்த சமூகத்தோடு இணைந்து அவர்களுடைய கடந்த கால பங்களிப்புகள், இதுதான் அவர்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்தி இருக்குது. ஆகவே அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வெற்றியை வைத்துக் கொண்டு இந்த வெற்றி தமிழரசு கட்சியை அடுத்த நிலைமைக்கு கொண்டு சென்றிருக்கின்றது. தமிழரசு கட்சி இப்போதும் தமிழ் மக்களுடைய மனங்களிலே ஒரு சிம்மாசனம் போட்டு இருக்கின்றது என்ற அடிப்பு அப்படியான க கருதுகோள்களை நாங்கள் எடுக்கவே முடியாது. ஆகவே தமிழரசு கட்சி என்பது தொடர்ச்சியாக வீழ்ச்சி பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றது. அதை சுமந்திரன் நன்கறிவார். இப்ப நாங்கள் கூறுகின்ற இந்த விடயத்தை கூட அவர் நன்கறிவார். ஆனால் வெளியே அவர்கள் இப்படி காட்டிக்கொண்டு மக்களுக்கு விரோதமான முடிவுகளை எடுப்பதனூடாக இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாகவே தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சி ஒன்று இல்லை என்ற நிலைமை. உண்மையிலே தமிழ் சொல்வதாக தமிழ்நாட்டில் லெட்டர் கட்சி என்று சொல்வார்கள். ஒரு அந்த அந்த கட்சிக்கு ஒரு லெட்டர் ஹெட் இருக்கும். அதிலே தலைவர், செயலாளர், பொருளாளர் என்று கையொப்பம் வைப்பதற்கு மூன்று பேர் இருப்பார்கள். அவர்களுக்கு பின்னாலே செல்வதற்கு ஒரு ரெண்டு மூன்று பேர், ஒரு பத்து பேருக்குள்ளாக, இல்லை அந்த ஒரு நான்கு ஐந்து பேர் எங்களுடைய பிரித்தானியா தளமாக கொண்டு இயங்குகின்ற சில எங்களுடைய புலம்பெயர் அமைப்புகள் கூட அவ்வாறு ஒரு உறவினர்களுக்கு இருக்கிற நான்கு ஐந்து பேருக்கு ஒரு அமைப்பு வைத்து செயல்படுவதை போன்று இங்கே தமிழரசு கட்சியினுடைய நிலைமையும் எதிர்காலத்திலே வந்துவிடும். அப்படியான ஒரு நிலை வரை தமிழரசு கட்சியை கொண்டு செல்வது செல்வதுதான் அவருடைய நோக்கம். ஆகவே தமிழரசு கட்சி ஒருபோதும், என்னால் தமிழரசு கட்சி திருந்த வேண்டுமாக இருந்தால் தமிழரசு கட்சியினுடைய தொண்டர்கள் தன்மானம் உள்ளவர்களாக மாற வேண்டும், அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். தமிழ் தேசியத்துக்கு எதிரான பாதையிலே தமிழரசு கட்சி செல்கின்ற போது, தமிழரசு கட்சியினுடைய தலைமையினுடைய முடிவுகள் தமிழ் மக்களை பாதிக்கின்ற வகையில் இருக்கின்ற போது அதை தட்டி கேட்க வேண்டும். எவராக இருந்தாலும் அவருக்கும் அஞ்சாது நேர்மையாக தட்டி, இந்த முடிவு பிழை, இந்த முடிவின் வழியே சென்றால் தமிழ் மக்களுக்கு பாதகம் ஏற்படும், இந்த முடிவுகளின் வழியே பயணித்தால் தமிழரசு கட்சி என்ற கட்சியே இல்லாமல் போய்விடும், ஆகவே நாங்கள் இதை ஒருபோதுமே அனுமதிக்க முடியாது. இந்த இன்று அந்த வல்வெட்டுத்துறையில ஒருவர் சொல்கின்றார் அல்லவா, நீங்கள் தமிழ் தமிழ் தேசிய பேரவையோடு இணைந்தால் நான் கட்சியை விட்டு வெளியேறுவேன் என்று. இதை தமிழ் மக்களுடைய நிலையில் நின்று கொண்டு கூறுகின்ற நிலைமைக்கு ஒவ்வொரு தமிழரசு கட்சியுடைய உண்மை தொண்டன என்று வருகிறானோ அன்றுதான் தமிழரசு கட்சி திருந்தும். அதுவரை தமிழரசு கட்சி திருந்த போவதில்லை. தமிழரசு கட்சி த தன்னாலே யானை தன் தலையிலே மண்ணை அள்ளி போட்டதை போன்று தமிழரசு கட்சியினுடைய தொண்டர்களும் தமிழரசு கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் பிரமுகர்கள் அனைவருமே இந்த சுயநலவாத தரப்பினருடைய அந்த மந்திர கட்டுக்குள் இருப்பதன் காரணமாக அவர்களுக்கும் பதவிகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக அவர் வாய்மூடி மௌனியாக இருந்து கொண்டு இந்த தமிழரசு கட்சியினுடைய அழிவை வேடிக்கை பார்க்கின்றார். ஆகவே இதை நாங்கள் சுமந்திரன் சாணக்கியன் தரப்பை மட்டுமே கூறிவிட முடியாது. கீழ்மட்டத்தில் இருப்பவர்களும் கேள்விகளை கேட்காது அவர்களுடைய அயோக்கியத்தனங்களுக்கு துணை போகின்ற காரணத்தினால் தான் கடந்த பதினைந்து ஆண்டுகளிலே எங்கு தமிழ் மக்களுடைய ஒப்பற்ற உயர்வான இடத்துல இருந்த தமிழரசு கட்சி இன்று இழிவாக பார்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒருபோதுமே நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டாம் இவர்கள் பாடங்களை கற்றுக்கொள்வார்கள், அதற்கான எந்த அறிகுறிகளும் இல்லை என்பதைத்தான் வேதனையோடு பதிவு செய்ய முடியும்.
ஆம், இரா மயூதரன், நீங்கள் இப்பொழுது இருபது நிமிடம் என்னோடு உரையாடி இருக்கிறீர்கள். இதுவரையில் உரையாடிய பொழுது தமிழரசு கட்சி என்றால் சுமந்திரன் என்ற விதத்தில் தான் நீங்கள் இதுவரையில் என்னோடு உரையாடி இருக்கிறீர்கள். இந்த இருபது நிமிடத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் கூறினீர்கள் தமிழரசு கட்சி வீழ்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற என்று நீங்கள் கூறுகிறீர்கள். உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியினுடைய தலைவராக ஸ்ரீதரன் சிவஞானம் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டதும் அது சுமந்திரன் திட்டமிட்டு அதை தடை செய்து வைத்திருப்பது நீங்கள் அடிக்கடி எங்களுடைய உறவுகளுக்கு ஞாபகப்படுத்தீர்கள். ஸ்ரீதரன் போன்ற அந்த கட்சியில் இருக்கின்ற பலமுள்ள உறுப்பினர்கள் என்ன செய்கிறார்கள்? ஸ்ரீதரன் என்ன செய்கிறார்?
அவர் எப்போதோ தன்னுடைய இடத்தை அவர் தவற விட்டு விட்டார். என்னால் அவர் எப்போதோ கடந்த தேர்தலிலே கே வி தவராசா, சரவணபவன் போன்றவர்கள் கட்சியை விட்டு வெளியேறிய போது அவர்களோடு சேர்ந்து நின்று கொண்டு அவர்கள் அவர்களை வலுப்படுத்தி கொண்டு கட்சிக்குள்ளே தனக்கான ஆதரவை பலப்படுத்தி இருக்க வேண்டும். இன்று பாருங்கள், முன்னர் பதில் செயலாளராக இருந்தவர் சத்தியலிங்கம், அவர் சுமந்திரனுடைய ஒரு எடுபுடி என்றுதான் நாங்கள் சொல்ல முடியும். இன்று அந்த இடத்துக்கு சுமந்திரன் வந்திருக்கிறார். பதில் தலைவராக வந்திருக்கிற சி பி கே சிவஞானம் அவர்கள் அவர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி காலத்தில் ஏதாவது ஒரு உயர் பதவியை பெற்றுவிட வேண்டும் என்று அங்கலாய்ப்போடு திரிபவர். ஒன்று வடமாகாண சபையினுடைய முதல்வர் பதவி, இல்லை ஒரு இந்த கௌரவ ஆளுநர் பதவி, இல்லை அதை இல்லை ஏதோ தொடர்ந்து அடுத்த ஒரு சபை சந்தர்ப்பம் வந்தால் ஒரு எதிர்க்க என்ன மாகாண சபையினுடைய பேரவைத் தலைவராக, அதாவது சபாநாயகராக வரக்கூடிய அந்த ஒரு பதவி, அப்படியான பதவிகளை தொடர்ந்து தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் அவருக்கு யாராவது ஒருவர் சார்ந்திருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆக இதன் காரணமாக அவர் சுமந்திரன் தரப்பு, அதாவது அந்த தமிழரசு கட்சியினுடைய அந்த கொள்கைகள், அந்த உண்மையாக தமிழரசு கட்சியை மீட்க வேண்டும் என்ற அந்த தவிப்புகளை கடந்து எப்படியாவது தன்னுடைய அரசியல் பதவிகளுக்காக அவர் தன்னுடைய நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ளக்கூடியவராக அவர் சுமந்திரனோடு இணங்கி செயல்படக்கூடிய ஒரு நபராகத்தான் அவர் எப்போதுமே இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், கடந்த பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போது சி வி கே சிவஞானம் அவர்களுடைய ஒரு குரல் பதிவு வெளிவந்திருந்தது. சுமந்திரனை பேய பிசாசு என்று சொல்லி சொல்லக்கூடிய வகையிலான ஒரு ஒளிப்பதிவு வந்திருந்தது. அவ்வளவு தூரம் சுமந்திரனுடைய செயல்பாடுகளுக்கு எதிராக செயல்பட்டதை போன்று அவர் உரையாடியிருந்தார். ஆனால் பின்னர் இன்று பதில் தலைவராக சுமந்திரன் சி வி கே சிவஞானம் நியமிக்கப்பட்டது என்பது சுமந்திரனோடு அவருக்கு இருக்கின்ற நெருக்கம். ஆகவே முழுமையாக கட்சி என்பது கட்சியினுடைய நிர்வாக ரீதியாகவும் இன்று கிளிநொச்சி மாவட்டத்தை தவிர்த்து சிறிதரன் அவர்களுக்கு எந்தவித பலமும் இல்லை. அவர் தன்னை கட்சி ரீதியாக பலப்படுத்த முற்பட்டிருந்தால் இன்று கே வி தவராசா போன்றவர்கள் கொழும்பு கிளை உள்ளிட்ட கட்சியினுடைய உயர்பீடத்திலே இருக்கக்கூடிய ஒருவர்களாக இந்த சரவணபவன் அவர்கள் யாழ் மாவட்டத்திலே ஒரு கணிசமாக செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதனால் பாதிக்க முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்றார் சிவமோகன் தரப்பினர், சாந்தி ஸ்ரீஸ்கந்தராஜா போன்ற முன்னாள் த தரப்பினர் எல்லோருமே அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டில் இருந்தார்கள். அவர்களை எல்லாம் இவர் அரவணைக்க தவறிவிட்டார். அவர் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னை ஒரு த ஒரு தமிழ் தேசிய தளத்திலே, அதாவது வடக்கு கிழக்கான இந்த தமிழர் தாயகத்திலே ஒரு வலுவான ஒரு உள்கட்ட ஒரு அடிப்படை கட்டமைப்போடு இருக்கின்ற தமிழரசு கட்சியை சரியான ஒரு பலத்தோடு தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு அவர் எந்தவித ஒரு நகர்வுகளையும் அவர் மேற்கொள்ளவில்லை. தன்னை தக்கமைத்துக் கொண்டால் போதும் என்ற அடிப்படையில் தான் அவர் தன்னுடைய நிலைப்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றார். ஆகவே அவர் ஒரு மேற்கொண்டு அவர் எப்போதுமே கிளிநொச்சி மாவட்டத்துக்குரிய ஒரு தலைவராக தன்னை மட்டுப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. அவர் காலப்போக்கிலே அவர் ஒன்று தமிழரசு கட்சிக்குள்ளே தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்காது. இவர்களுடைய கை மேலோங்கி செல்கின்ற போது அவர் அதிலிருந்து வெளியேறிக்கொண்டு சுயாதீனமாக செயல்படக்கூடும். இல்லை இந்த தரப்பினருடைய அவருடைய எதிர்காலம் என்பது எப்படி இருக்க போகின்றது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. தனியாக கிளிநொச்சி மாவட்டத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இப்படி சுமந்திரன் தரப்பினர் ஒட்டுமொத்தமாகவே அங்கே கிளிநொச்சி மாவட்டத்தில் ஸ்ரீதரனை எது எதுவும் செய்துவிட முடியாத அடிப்படையில் அவர் செயல்படுகின்ற போது அப்படி அவருடைய எதிர்காலம் அமைப்பது என்றது நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
நன்றி ராமேந்திரன். உள்ளூராட்சி சபை அமைப்பது தொடர்பாக அங்கிருக்கின்ற குளறுபடிகள் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.